அகைன் வந்து அதுக்கு ஈக்குவலான அதுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு 25-30% ஒரு மீடியா. நிர்மலா சீதாராமனால் என்ன நினைச்சாலும் அந்த ஜிஎஸ்டில வந்து அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம்.
She is also part of GST, but she is not a sole.
okay.
அந்த அஜித் குமார் அந்த சம்பந்தப்பட்ட அந்த லேடியை வந்து பாத்தீங்கன்னா, அவங்க ஏதோ ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல வந்துட்டு இன்னைக்கு அவங்களாம் எங்க இருக்காங்க?
ம். ம்.
இன்னைக்கு அவங்க ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லாம் எங்க இருக்கு? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சோ வந்து இது அதே மாதிரி அவங்களுக்கு தராங்க பாத்தீங்களா அந்த இழப்பீடு வந்து, அது அரசாங்கம் எதற்கு தர வேண்டும்?
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் வின்ஸ்டன் ராஜ் அவர்கள். வணக்கம் வின்ஸ்டன்
வணக்கம்.
சார். ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொருவரும் சந்திக்கும் விதமே வித்தியாசமா இருக்கும். ஒரு பாராளுமன்ற தேர்தல்ல மோடியா லேடியாங்கிறத முன்னிறுத்தினாங்க மறைந்த புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள். அப்புறம் வந்து மக்களுக்காக நான், மக்களுக்காகவே மக்கள் தான் நான், எனக்கு மக்களுக்காகவே நான் சொன்னாங்க ஜெயலலிதா. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இப்போ சென்ற 2021ல ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படிங்கிற ஒரு வசனம் வந்து வந்தது மக்கள் கிட்ட. இந்த 2026ல ஓரணியில் தமிழகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் ஸ்டாலின் தான் வந்தாரு, விடியல் தர போறாரு 2.0ங்கிறது முன்னிறுத்தல?
ஏன்னா நீங்க அடுத்து கேட்பீங்களா, ஒரு மாசத்துக்கு ஒருத்தர எலக்ட்ரிசிட்டிக்கு பில்லு கால்குலேட் பண்ணலன்னு கேட்பீங்க. எல்பிஜிக்கு வந்து 100 ரூபா சப்சிடி ஏன் தரலன்னு கேட்பீங்க. நீட்டை ஏன் ஒழிக்கலன்னு கேட்பீங்க.
ம்.
ஏன் எல்லாருக்கும் வந்து 1000 ரூபாய் வந்து எல்லா பெண்களுக்கும் ஏன் தரல, அப்படிதானே நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்பீங்க. 5.5 லட்சமா இருந்த கடனை ஏன் திரும்பி வந்து 8 லட்சம் 9 லட்சமா ஆயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்பீங்க. இது மாதிரி பல கேள்விகளுக்கு வந்து பதில் வந்து அவங்க சொல்லலை அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். அதனாலதான் வந்து இப்போ வந்து அப்படியே டாபிக்கை மாத்தி ஓரணியில் தமிழகம் அப்படின்னா வந்து ஒரே ஒரு எதிரி தான் அப்படின்ட்டு வந்து அது எந்த ஒரு இடத்துலயுமே வந்து லாஜிக்கலா ப்ரூவ் ஆகாத ஒரு சென்டென்ஸ் தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா.
ம். ம்.
ஏன்னா வந்து ஒரு மீடியா ஹைப் தான். இப்ப இன்னைக்கு வந்து நீங்க பாத்துட்டு இருந்தோம் அந்த அஜித் குமார், அந்த அஜித் குமார் அந்த சம்பந்தப்பட்ட அந்த லேடியை வந்து பாத்தீங்கன்னா, அவங்க ஏதோ ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல வந்துட்டு பாஜகவுக்கு ஆதரவா வந்து போஸ்ட் போட்டிருப்பாங்க போல.
ம். ம்.
இன்னைக்கு சன் டிவியோட போஸ்ட் நீங்க நியூஸ் கார்டு பாத்தீங்கன்னா, பாஜகவுடன் தொடர்பு அம்பலம் அப்படின்ட்டு இருந்துட்டு போட்டு.
ம்.
நான் என்ன சொல்றேன், அவங்க வந்து பாஜக அண்ணாமலையோட க்ளோஸ் ரிலேட்டிவாவே இருந்துகிட்டோம். அவங்க கம்ப்ளைண்ட் அவங்க ஆனா அப்படிப்பட்ட ஒரு ஆள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க ஒருத்தனை தூக்கி போட்டு அடிச்சு கொன்னு இருக்கீங்கல்ல.
ம்.
சோ நீங்க தூக்கி அடிச்சு கொன்னதை வந்து மறைப்பிட்டு இப்ப அந்த லேடி நல்லவங்களா கெட்டவங்களா எல்லாம் தனிக்கதை.
ம்.
அவங்க மேல இருக்கிற கேஸ் எல்லாத்தையும் நீங்க தனியா விசாரிங்க, ஆக்ஷன் எடுங்க, அதெல்லாம் எந்த இப்ப ஆனா இப்ப யாரோ அந்த அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அதுவும் வந்து சில இடத்துல வந்து வாய் வழி கம்ப்ளைண்ட் சொல்றாங்க, என்ன whatever subject to correction.
ம். ம்.
ஆனா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிறதுக்காக ஒருத்தவங்களை கொன்னுட்டீங்கல்ல.
ஆனா கடைசியில இன்னைக்கு வந்து மீடியாவோட டோட்டல் அட்டென்ஷனும் வந்துட்டு கம்ப்ளீட்டா திருப்பி அந்த அவங்க அந்த பெண் நல்லவரா கெட்டவரா அது தெரிஞ்சு என்ன பண்ண போறோம்?
ம்.
அந்த ஒரு ஒரு உயிர் போயிடுச்சு இல்ல.
ம்.
ஸோ இது மாதிரி தான். ஸோ இது மாதிரியான பல மீடியா அட்டென்ஷனை வச்சுக்கிட்டு அவங்க வந்து பிஜேபியை மட்டும் வந்து அவர் அந்நியப்படுத்தி அதுக்கு எதிராக அந்த ஆன்டி மோடி வேவை திரும்பி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணி, ஏன்னா அந்த ஆன்டி மோடி வேவ் வரும்போதெல்லாம் வந்து கடந்த 3-4 வருஷமாக அதை முடிஞ்ச டைலூட் பண்ணி அதை வந்து ஒரு ப்ரோ மோடி வேவா வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து மாற்றி கொண்டிருந்தார்.
ம்.
ஸோ அந்த அளவு ஒரு வைப்ரண்ட் லீடரா இவங்களுக்கு வந்து அங்கங்க வந்து இவங்களுக்கு கவுண்டர் கொடுத்து இவங்களுக்கு ஒரு ஆர்குமெண்ட்டை வந்து வைக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் ஒரு ஆர்குமெண்ட் பர்சன் இல்லாததுனால இவங்களுக்கு வந்து இவங்களோட அஜெண்டாவை வந்து மக்கள்கிட்ட போய் இன்னும் அதிகமா ரீச் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருந்துச்சு.
ம்.
அன்பார்ச்சுனேட்லி பிஜேபியே வந்து அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
ஓகே வின்ஸ்டன், ஒரு முக்கியமான விஷயம், இந்த நீங்க அஜித்குமார் டெட் லாக்அப் மரணம் பத்தி பேசும்போது அதோட உடற்கூராய்வு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது தெளிவா இன்று வெளியாகி இருக்கிறது. நேற்று வந்து நீதிபதி முன்னாடி சமர்ப்பிக்கப்பட்டது. அது குறித்து கேள்விகள் கேட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, கிட்டத்தட்ட 54 இடத்துக்கு மேல காயம் இருக்கு, அதுல 40 12 சிராய்ப்பும் என்னமோ இருக்கு, 40 காயம் பாத்தீங்கன்னா ஒரு காயத்து மேலேயே அடி பட்டு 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 அது கண்ணி போற அளவு அந்த 40 இடத்துலயுமே. சோ ஒரு வாட்டி அடி கிடையாது, அதை தாண்டி கல்லீரல்ல, மண்ணீரல்ல, ஸ்டொமக், பிரெயின், ஹார்ட் அப்படின்னு எல்லா இடத்துல இருந்தும் ரத்த கசிவு இருக்கு. அது எப்படின்னா நீங்க வெளியில இருந்து அதை அடிக்கும் போது ரத்த கசிவு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ அந்த பிரெயின்ல அடிச்சனாலேயே தான் அவருக்கு வந்து அந்த வலிப்பு கூட ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா கூட இந்த மாதிரியான ஒரு உடல்ல வந்து இவ்வளவு டேமேஜஸ் இருக்காது, ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததை விட அதிகமான ஒரு டேமேஜ் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது எவ்வளவு தூரம் இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களோ மற்ற மீடியாக்களோ பேசியிருக்காங்கன்னு தெரியல. இது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் லாங் பிஃபோர் கொல்கட்டால வந்து ஒரு டாக்டரை வந்து ஒரு ரேப் பண்ணி மர்டர் பண்ணாங்க ஒருத்தங்க, அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களே. அதற்கு ஈக்குவலண்டாக அந்த ஒரு இது மட்டும்தான் நடக்கல, பட் ஆனா beaten and frame to death அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது எப்படி பார்ப்பது, இதுக்கு எப்படி கருத்து சொல்வது? இது வந்து ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு மனிதாபிமானமற்ற, இது வந்து அவங்க செய்தவர்கள் வந்து ஒரு மனிதர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்க வேண்டிய ஒரு விஷயம்தான். இதற்கு வந்து வந்து இப்ப சிஎம் வந்து அவங்கள்ட்ட பேசியிருக்காரு, ஆக்ஷன் எடுக்கிறேன்னு இருக்காங்க, சிபிஐக்கு மாத்திருக்காங்க. இதெல்லாம் பண்ணாலும் சரி, இது வந்து வந்து என்னன்னா அகைன் வந்து ஒரு தொடர்கதையாகி கொண்டிருக்கிறது. ஏன்னா வந்து நம்ம ஏடிஎம்கே ஆட்சியில பார்த்தோம், அந்த சாத்தான்குளம் இஷ்யூ நடந்துச்சு. அதற்கு பிறகு தமிழ்நாட்டுல வந்து ஓகே அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறமேட்டு இன்னைக்கு தான் நடந்துச்சா அப்படின்னா கிடையாது. மேபி அதுக்கு நல்ல வந்து ஒரு மோர் தென் 20க்கும் மேற்பட்ட சம்பவம் வந்து இது மாதிரி நடந்துள்ளது.
ம்.
அகைன் வந்து அதுக்கு ஈக்குவலான அதுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு 25-30% ஆன ஒரு மீடியா ஹைப் வந்து இந்த சம்பவத்துக்கு நடந்திருக்கு.
ஓகே.
ஸோ வந்து இதை வந்து சரியோ தவறோ வந்து இது வந்து நடந்து கொண்டே தான் இருக்கிறது.
ம்.
இதற்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய இடத்தில் தான் வந்து முதலமைச்சர் வந்து இருக்கிறார். உடனே வந்து அந்த பர்டிகுலர் ஃபேமிலியை ஃபோன் பண்ணியிருக்காரு, மன்னிப்பு கேட்டிருக்காரு, அவங்களுக்கான காம்பன்சேஷன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்திருக்காங்க, கேஸ் சிபிஐக்கு போயிருக்கு. ஒரு அரசாங்கமா ஒரு விஷயம் நடந்த பிறகு என்னெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை வந்து அரசாங்கம் வந்து சிறப்பாக கையாண்டிருக்குன்னு தான் சொல்ல முடியும். அதுல வந்து அவங்கள வந்து ஒரு அரசியல் ரீதியாக குற்றம் சாட்ட முடியாது.
ம்.
ஆனா வந்து இதை தடுப்பதற்கு வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்க? சோ வந்து ஒரு போலீஸ் வந்து ஒருத்தவங்க அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா, அவங்கள வந்து எந்த அளவு வந்து அவங்க ஒரு நிரபராதியோ குற்றவாளியோ அதை முடிவு செய்வது வந்து நிச்சயமாக போலீஸோட வேலை கிடையாது. Police they should act as a bridge between the court and the convict. அவ்வளவுதான். அவங்க அதை தாண்டி வந்து அவங்க வந்து அதை தாண்டி வந்து இந்த அளவு வந்து ஒரு மனிதனை வந்து ட்ரீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதை வந்து இதற்கு மேல் இது நடக்கவே கூடாது. அதற்கு என்ன முயற்சி செய்ய வேண்டுமோ அதை வந்து தமிழக அரசு வந்து செய்ய வேண்டும். அதை தாண்டி அவங்களுக்கு வந்து சும்மா வந்து 5 லட்சம் தரோம், 10 லட்சம் தரோம், ஜாப் தரோம் அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் வந்து ஒரு சரியான அணுகுமுறையாக வந்து ஒரு எமோஷனலா பார்த்தா சரியான அணுகுமுறையாக பார்க்கலாம் மேபி. நீங்க பாருங்க, ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது வந்து நீங்க ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, குரூப் 4 அத்தனை பேர் எழுதி வந்து அவங்களுக்கு ஒரு போட்டி தேர்வு நுழைஞ்சு வந்து கஷ்டப்படுறாங்க. ஆனா யாரோ ஒருத்தன் பண்ண தப்புக்காக ஒரு வந்து அரசாங்கம் வந்து ஒருவருக்கு வந்து அரசு வேலை தருகிறது. அது எப்படி தரணும் அப்படின்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட பர்சனோட வேலையை அந்த அரசு டெர்மினேட் பண்ணணும். அதே மாதிரி அவங்களுக்கு தராங்க பாத்தீங்களா அந்த இழப்பீடு வந்து, அது அரசாங்கம் எதற்கு தர வேண்டும்? இப்ப நீங்களோ நானோ கட்டுற வரி பணத்துல இருந்து அவங்களுக்கு தராங்க. அது இப்ப ஒரு 5 போலீஸ் அடிச்சிருக்காங்களா, 6 போலீஸ் அடிச்சிருக்காங்களா, அவர்கள் அவங்களோட ப்ராப்பர்ட்டியை கம்ப்ளீட்டா ஜப்தி பண்ணி அவங்களுக்கு கொடுங்க. அந்த அரசாங்கம் அவங்க பர்டிகுலர் பர்சனுக்கு தர வேண்டிய இழப்பீடை விட அதிகமாக அந்த இழப்பீடு தர வேண்டும். ஆனா அது அரசாங்கத்தை பணத்திலிருந்து மக்களின் சாதாரண மக்கள் வரி பணத்திலிருந்து தராமல் யார் பண்ணாங்களோ அவங்களோட ப்ராப்பர்ட்டிஸை வந்து நீங்க இது பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் வந்து அந்த அவங்களுக்கு வந்து ஒரு பயம் வரும். ஏன்னா இப்ப இந்த ஒரு படம் நம்ம சிட்டிசன் மாதிரி வந்து ஒரு படம் அஜித் படத்துல வந்து ஒரு கம்ப்ளைண்ட், அவர் வந்து ஒரு இல்லாஜிக்கலான ஒரு பனிஷ்மெண்ட்டை வந்து அஜித் வந்து அந்த கோர்ட் சீன்ல வந்து வைப்பார்.
ஆ.
கிட்டத்தட்ட அது மாதிரியான ஒரு இடத்துல தான் வந்து அரசாங்கம் வந்து அணுக வேண்டும். ஏன்னா அப்பதான் வந்து அந்த காவல்துறையினருக்கு வந்து ஒரு பயம் இருக்கும். நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணி ஏதாவது ஆச்சு அப்படின்னா நம்மளோட ஜென்ரேஷனே வந்து ஜீரோவுக்கு போயிரும் அப்படிங்கிற ஒரு பயத்தை உருவாக்க வேண்டுமே தாண்டி அவங்களோட வேலை போயிரும். அதுதான் அவங்க அடுத்து வந்து அவங்க ஜெயிலுக்கு போவாங்க. இன்னொன்னு ஜெயிலுக்கு போனா அவங்க எப்படி என்ன, அவங்க என்ன மத்த கைதிகள் மாதிரி கஷ்டப்பட போறாங்க. தேர் எக்ஸ் போலீஸ் மேனா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தேனோ அவுட் அவங்களுக்கான மரியாதை அங்க இருக்க போகுது. ஸோ அதெல்லாம் அவர்களுக்கு வந்து ஒரு தண்டனையா என்றால் நிச்சயமாக இருக்காது. அவர்கள் பயப்படும் அளவிற்கு ஒரு தண்டனை இருக்க வேண்டும். அப்பதான் வந்து இது மாதிரியான ஒரு சம்பவங்கள் வந்து மீண்டும் மீண்டும் நடக்காது. நம்ம என்ன ஒரு 2 வருஷம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்க பாருங்க, ஒரு 20 கேஸ் 24 கேஸ் அப்படிங்கிறது வந்து 4 வருடத்துல வந்து அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு எத்தனை கேஸ் நடக்குது?
வருஷத்துக்கு ஒரு 5 கேஸ் அப்ப ஆவரேஜா நடக்குதுன்னு அர்த்தம்.
ஆமா, ஆமா, ஆமா. அது வந்து எப்படி அது வந்து அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியும்? இப்ப ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நீங்க பாருங்க, செந்தில் பாலாஜி அவர்களை வந்து கைது செஞ்சு வச்சாங்க. உடனே இடி மேல வந்து மனித உரிமை மீறல் அப்படின்ட்டு கண்ணதாசன் ஒருத்தர் போய் நின்னாரு. இன்னைக்கு அவங்க எல்லாம் எங்க இருக்காங்க?
ம்.
இன்னைக்கு அவங்க ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லாம் எங்க இருக்கு? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சோ வந்து இது ஒட்டுமொத்தமாக நிச்சயமாக வந்து சரியோ தவறோ, அதற்கு அந்த சம்பவம் நடந்த பிறகு முதலமைச்சர் சரியான நடவடிக்கை எடுத்திருந்தாலும் இதற்கு முழு பொறுப்பு வந்து காவல்துறை மினிஸ்டர் தான். அது வந்து அது வந்து சிஎம் கைட்ட தான் இருக்கு. ஸோ அவர் தான் வந்து இதுக்கு ஆன்சர் பண்ண வேண்டும். ஆல்ரெடி ஒரு தடவை வந்து சென்னையில ஒரு இன்சிடென்ட் நடந்தப்பயுமே வந்து தலைமை செயலகத்திலேயே வந்து வந்து அவர் வந்து ஒரு தவறான ஒரு பதில் சொன்னார். ஸோ அதையெல்லாம் இது பண்ணிட்டு ஃபைனலா it should be the last. இதற்கு மேல நடக்கவே கூடாது. அது எப்படியோ அந்த நடவடிக்கையை வந்து மாநில அரசாங்கம் எடுக்க வேண்டும், எடுக்கும் என்று நம்புவோம்.
வின்ஸ்டன், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, இதோட நான் முடிச்சுக்கிறேன். அதாவது நீங்க ஓரணியில் தமிழகம் அப்படின்னு திமுக முன்னிறுத்தின விஷயத்தை வந்து நீங்க இப்படி பார்க்கலாமா? பாஜகவும் என்டிஏ கூட்டணியில திமுக வீட்டுக்கு அனுப்புறதுக்காக தான் பாஜகவும் ஏடிஎம்கேயும் அலையன்ஸ் வச்சிருக்கோம் நாங்க, அது ஒண்ணுதான் குறி அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்க கண்டிப்பா தனித்து தான் நிக்கணும், மத்த எல்லாருமே விஜயை தவிர நாங்கெல்லாம் ஓரணியில இருப்போம், விஜயோ சீமானை தவிர நாங்க எல்லாரும் ஓரணியில இருப்போம், அது சிபிஐ, சிபிஎம், விசிகே, பாமக, பிளவுபட்ட பாமக இல்லைன்னா ஒன்றிணைந்த பாமக, அப்புறம் வந்து தேமுதிக, சோ இந்த மாதிரி எல்லா கட்சிகளும் நாங்க ஓரணியில இருக்க போறோம், மறுமலர்ச்சி முன்னேற்ற கழகம், திமுகவோட கூட்டணியில காங்கிரஸ், நீங்க மட்டும் தனியா இருக்க போறீங்க, பாஜகவும் அதிமுகவும் தனியா இருக்க போறாங்க, விஜய் ஒரு பக்கம் சீமான் ஒரு பக்கம், ஓட்டு பிரிய போகுது, அது எங்களுக்கு லாபம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஓரணியில் தமிழகமா?
இல்ல, அது வந்து அகைன் வந்து இது வந்து ஒரு எமோஷனல் அட்டாக் தான் மக்கள்கிட்ட வந்து. ஏன்னா வந்து ஓரணியில் தமிழகம்னா நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கோம், நம்மளுடைய கொள்கைகள் எல்லாம் ஒன்னாக இருக்கிறது. அது வந்து அவங்க அவங்க
இன்னுமா எமோஷனல் அட்டாக் தமிழகத்துல எடுபடும் நீங்க நினைக்கிறீங்க?
நடந்தது 2024 தேர்தல் வரை நடந்துட்டு தானே இருந்துச்சு.
ஓகே.
இல்லைன்னா அது வந்து நீங்க எண்ட் ஆஃப் the டே வந்து மக்கள் வந்து அதான் செய்தி நியூஸ் மீடியாவை வந்து அவங்க வந்து கம்ப்ளீட்டா டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த செய்திகளை வந்து மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணி ஒரு ரீல்ஸ் பார்த்தாவோ, ஒரு போஸ்ட் பார்த்தாவோ, அந்த ஒரு எமோஷனல் அந்த ஒரு வீடியோஸ் பார்த்துக்கிட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதுதான் அகைன் வந்து இவங்க சொல்றாங்க. இப்ப இன்னைக்கு வந்து ஒரு கலைஞர் நியூஸ்ல வந்து ஒரு பரபரப்பாக ரொம்ப ட்ரெண்டாக இருக்கிறது அப்படின்ட்டு வந்து ஒரு ரீல் போடுறாங்க. அது என்னன்னா அந்த 3 BHK படம் ரிலீஸ் ஆயிருக்கு போற போத அதை வச்சு அந்த வீடு கட்டுறதை படி பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி. ஸோ வந்து இதுக்கு 12% ஜிஎஸ்டி, அதுக்கு 18% ஜிஎஸ்டி அப்படின்னா இது ரெண்டு விதமாக பார்க்கலாம்.
ஆமா.
எந்த ஜிஎஸ்டியோட கான்செப்ட் புரிந்தவர்கள் அனைவருக்கும் தெரியும், நிர்மலா சீதாராமனால் என்ன நினைச்சாலும் அந்த ஜிஎஸ்டியில வந்து அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. She is also part of GST, but she is not a sole decision maker.
okay.
Thangam Thennarasu அவர்கள் வந்து அங்க போய் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆள் வந்து ஜிஎஸ்டி கவுன்சிலால வந்து அதை நிறைவேற்ற முடியாது. ஸோ இது வந்து ஜிஎஸ்டி பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், இதை விட்டுருங்க. சரி, நீங்க ஒரு ஏழை நம்ம ஒரு மிடில் கிளாஸ் மக்களால வந்து வீடு கட்ட முடியாது அப்படின்னா இன்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸுக்கு போனா என்னெல்லாம் நடக்குது, எவ்வளவு தூரம் வந்துட்டு வந்து எவ்வளவு தூரம் வந்து லஞ்சம் கொடுக்கப்படுகிறது.
ம். ஓகே.
அதை தாண்டி வந்து ஒரு அப்ரூவல், ஒரு நார்மலான வந்துட்டு ஒரு அப்ரூவலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஈஸியா வாங்கிட முடியுமா?
ம்.
ஒரு எலக்ட்ரிக் கனெக்ஷன், ஒரு நார்மலா போயிட்டு ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் கொடுக்கணும், அது வந்து வாங்குறதுக்கு வந்து எவ்வளவு நடைமுறை சிக்கல் இருக்கிறது.
ம். ம்.
என்னவோ தமிழகத்தில் வந்து ஒரு வீடு கட்டுறது வந்து அந்த ஜிஎஸ்டினால மட்டும்தான் பாதிக்கப்படுகிறது மாதிரி இருக்கு. இப்ப என்டிஏவை சார்ந்த எந்த ஒரு கட்சியா வந்து ட்ரெண்ட் பண்ண முடிஞ்சா, பட் அதை வந்து கையில எடுத்து எலெக்ஷன் டைம் என்ன சொல்றாங்க, ஜிஎஸ்டினால தான் மக்களால் வீடு கட்ட முடியல அப்படிங்கிற அந்த ஒரு எமோஷனல் இதை கிரியேட் பண்றாங்க பாருங்க. That is the biggest plus of DMK கிடையாது. ஸோ எப்படி அந்த ஐடி சோசியல் மீடியாவை எப்படி ஹேண்டில் பண்றது, எப்படி வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது வந்து அவர்களுக்கு வந்து they are experts. அதை வந்து அவங்க சிறப்பாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். அது அவர்கள் செய்யும் வரை இந்த பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்களுக்கு ஈக்குவலாக கவுண்டர் கொடுக்காம அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு தான் அவங்க ஓரணியில் தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் வந்து எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல வேற மாதிரி அவங்க இதே கிட்டத்தட்ட இந்த அலையன்ஸ் தான் வந்து 2024 இருந்துச்சு. ஆனால் என்டிஏ வந்து இப்போ இன்றைய என்டிஏ வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கிட்டத்தட்ட 40% ஓட்டு வாங்கியிருந்தாங்கல்ல, DMK plus BJP and its alliance. அது வந்து ஒன்றும் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் இருக்காது. ஸோ 40% தமிழர்கள் வந்து இன்னொருத்தவங்களுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்புறம் என்ன அது ஓரணியில் தமிழகம். ப்ளஸ் சீமான் ஒரு 8% ஓட்டு வாங்கியிருந்திருக்காரு, விஜய் ஒரு 10% ஓட்டு வாங்குவார். ஸோ 48 ஒரு கிட்டத்தட்ட 50-55% மக்கள் வந்து வேற ஒரு பகுதி இருக்கும்போது ஓரணியில் தமிழகம் என்பது வந்து ஒரு கேட்சியான ஒரு சென்டென்ஸ். அது அவங்களுக்கு யூஸ் ஆகுமா ஆகலையா அப்படிங்கிறது வந்து நம்ம எலெக்ஷனை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ரொம்ப நன்றி வின்ஸ்டன். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. ஜிஎஸ்டியை குறித்து இன்று ஒரு ட்ரெண்டா இருக்கு ஒரு ரீலு. ஆனா உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா ஜிஎஸ்டிக்கு முன்னாடி பெயிண்டோட விலை வந்து 25ல இருந்து 30% இருந்தது. ஆனா ஜிஎஸ்டி வந்த பிறகு 18% அப்படின்னும், ஸ்டீலோட ப்ரீ ஜிஎஸ்டி 18 to 20% இருந்தது. ஆனா ஜிஎஸ்டி வந்த பிறகு வெறும் 18% அப்படிங்கிறதையும், எலக்ட்ரிக் ஒயர்ஸோட ப்ரீ ஜிஎஸ்டி வந்து 26% இருந்தது. ஆனா ஜிஎஸ்டி வந்த பிறகு வெறும் 18% தான் என்பதையும், பிரிக்ஸோட ப்ரீ ஜிஎஸ்டி வந்து 15% to 20% இருந்தது. ஆனா ஜிஎஸ்டி வந்த பிறகு 5% 12% குறைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறதையும், சிமெண்டுடைய ப்ரீ ஜிஎஸ்டி 26ல இருந்து 32%, ஆனால் ஜிஎஸ்டி வந்த பிறகு 28%, அதாவது அந்த ரீல்ஸ்ல சொல்லியிருக்காங்க இல்லையா, பெயிண்ட், பிரிக்ஸ், சிமெண்ட், ரீல் அப்படின்னு சொல்லிட்டு, அது எல்லாத்தோடையுமே ஜிஎஸ்டி வந்த பிறகு வரி வந்து குறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு உண்மையையும், தொடர்ந்து நீங்க ஓரணியில் தமிழகத்துல நீங்க அசம்பிள் ஆகலாம். ஆனா மக்கள் இன்னும் 55% பேர் மற்றவர்களுடைய கட்சிக்கு வாக்களிக்கிற மனநிலையில தான் இருக்காங்க. அப்பாப்பா முடியலப்பா, விடியலே தாங்கலப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து பார்க்கும்போது அவர் வந்து நான் ரொம்ப கிளியரா சொல்லிட்டாரு, ப்ரோ நான் தனியா தான் நிக்க போறேன், நான் தான் சிஎம் வேட்பாளர்னு. அவர் கண்டிப்பா ஒரே எலெக்ஷன்ல எல்லாம் முதல்வர் ஆக முடியாட்டியும் இவர் இப்படி சொன்னாலும் பரவாயில்ல, நீங்க வாங்கண்ணா எங்களோட வந்து நில்லுங்கண்ணா அப்படின்னு கேட்கறதெல்லாம் ரொம்ப ஒரு கொள்கைக்கு முரணானது இல்ல, நம்ம எதுக்கு நிக்கிறோங்கிறதே தெரியாத சமமானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து இனி வரும் காலங்கள்ல 2026 அரசியல் களம் வேறு மாதிரி இருக்கும். இவங்க என்ன மாதிரியான கள ஒர்க் பண்ண போறாங்க, எப்படி மக்கள் கிட்ட போறாங்க, எமோஷனல் அட்டாக் இந்த முறை 2026 டிஎம்கேவுக்கு கை கொடுக்குமான்னு சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசலாம் மிஸ்டர். நன்றி, வணக்கம். Thank you.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.